நம பார்வதீபதயே ஹர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. அடியார் பெருமக்களை வணங்கி மகிழ்கின்றேன். நம்முடைய திரு அங்கமாலை சிந்தனையிலே இன்று நம்மிடத்துல திருநாவுக்கரசு பெருமானார் கேட்கின்ற கேள்வி, கால்களால் பயன் என்? ஏற்கனவே கடந்த சிந்தனையிலே பார்த்தோம், கால் கொடுத்து இரு கையேற்றி மால் கொடுத்து ஆவி கொடுத்தார் மாமரை காடனார் என்று அருளி செய்தார் அப்பர் சுவாமிகள். அவர் கொடுத்த இந்த கால்களாலே நமக்கு என்ன பயன்? உண்மையான பயன், உயிருக்கு துணையான பயன், பிறவிதோறும் வரக்கூடிய பயன் ஒன்று உண்டு என்றால் கால்களால் பயன் என்? கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என்ன? உயர்ந்த கோபுரங்களோடு கூடியிருக்கின்ற அந்த திருக்கோயிலை சுற்றி வராத கால்களால் என்ன பயன்? அந்த கோயிலுக்குள்ளே இருக்கிறவன் யார்? அந்த அமரர்கள் அமுது உண்பதற்காக தான் நஞ்சை உண்டு அமரர்கள் எல்லாம் காத்தருளினானே, அந்த பெருமான் இருக்கிற அந்த அழகுமிக்க கோபுரங்கள் உயர்ந்து நிற்கின்ற அந்த கோயில்களை எல்லாம் சுற்றி வராத கால்களால் பயன் என் என்று கேட்கிறார். சுற்றி வரும்போது ஒரு அற்புதத்தை சொல்லுகிறார். கோல கோபுர கோகரணம் சூழா. கோகரணம் என்ற ஒரு அர்த்தத்தை சொல்லுகிறார். இதுக்கு சில அறிஞர் பெருமக்கள் கோகரணம் என்ற திருக்கோயிலை வலம் வராத கால்களால் என்ன பயன் என்று கேட்பதாக சொல்கிறார்கள். அதுவும் ஏற்புடையதே. ஆனாலும் இந்த பதிகம் முழுக்க எளிமையான விஷயங்களை சொல்கிறான். முக்கேணி மூரலாய், வாயே வாழ்த்து கண்டாய், கண்கால் காண்மீன்களோ செவிகால் கேள்மீன்களோ. இதெல்லாம் நாம ஆங்காங்கே போய் ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் போய் செய்ய வேண்டிய வேலையா சொல்லல. ஆனா அப்படி இருக்கும் பொழுது அந்த குறிப்பிட்ட ஒரு ஸ்தலத்தை மட்டும் அப்பர் சுவாமிகள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார் என்றால் அதுல இன்னொரு பொருளும் மறைந்திருக்கிறது. என்னன்னா, இந்த பசுமாட்டு தொழுவத்துக்கு வழக்கமா போறவங்க வந்து அது பாட்டுக்கு நிற்கும். வேற யாராவது ஒருத்தர் வர்ற மாதிரி தெரிஞ்சால் கூட இந்த பசு என்ன பண்ணா தன்னுடைய காதை ஒருநிலைப்படுத்தும். இந்த காதை தூக்கும். தூக்குவதற்கு காரணம் என்ன? ஒருநிலைப்படுத்துதல். அந்த ஒருநிலைப்படுத்துவதன் காரணமாக வர்றது யாரு? நமக்கு வேண்டியவரா, இல்ல புதுசா ஒருத்தர் வர்றாரா, இல்ல வேற ஏதாவது விலங்குகள் வருதா அப்படின்னு ஒருநிலைப்படுத்துவது. அதே போல நம்ம கோல கோபுரத்தை சூழ்ந்திருக்கின்ற அந்த திருக்கோயிலை வலம் வருகின்ற பொழுது பிற விஷயங்களுக்கு இடம் கொடுக்காமல் எப்படி பசு ஒருநிலைப்படுத்தி தன்னை பக்குவப்படுத்துகிறதோ, தன்னை காக்கிறதோ, அதே போல நம்முடைய மனதையும் ஒருநிலைப்படுத்தி பசுவினுடைய காது உயர்ந்து நின்று ஒருநிலைப்படுத்துவது போல நம்முடைய உள்ளத்தையும் ஒருநிலைப்படுத்தி அப்பெருமானை வணங்காவிட்டால் நமக்கு என்ன பயன்? கோயிலுக்குள்ள போய் மற்ற கதைகள் பேசினால் நமக்கு என்ன பயன்? ஆகவே எப்படி கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என்று அப்பர் சுவாமிகள் கேட்கிறாரோ, அதே போல பசுவினுடைய காது போல நம்முடைய எண்ணத்தை குழைய வைத்து சிந்தையை சிவன்பால் செலுத்தி பயனை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம்.